வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். நெஞ்சம் உன்னை கெஞ்சும். நெஞ்சம் ஒன்று. பரபரப்பான நகரின் மத்தியில் அமைந்திருந்த அந்த பகட்டான மாளிகை அங்கு ஆடம்பரமாக அமைக்கப்பட்டிருந்த இரவு விளக்கின் வெளிச்சத்தில் பகலென ஜொலித்துக் கொண்டிருந்தது. அதன் பிரம்மாண்டம் தன் முதலாளியின் அதிகாரம், நேர்த்தி மற்றும் பாரம்பரியம் ஆகியவற்றை வெளிப்படுத்தும் வகையில் நேர்த்தியாக அமைந்திருந்தது. விலை உயர்ந்த தேக்கு மரக் கதவுகள் மற்றும் மேற்கூரையை முட்டும் கண்ணாடி சுவர்களுடன் அமைக்கப்பட்டிருந்த அந்த மாளிகை நேர்த்தியாக வெட்டப்பட்ட பசுமையான புல்வெளிகள், வண்ண வண்ண பூக்கள் மற்றும் செடி கொடிகளால் சூழப்பட்டிருந்தது. ஒரு சில பணிப்பெண்கள் தோட்டத்தில் உள்ள செடிகளை பராமரிப்பது மற்றும் மலர் படுக்கைகளுக்கு தண்ணீர் ஊற்றுவது என்று தங்களை வேலையில் ஈடுபடுத்திக் கொண்டனர். புல்வெளிகளுக்கு இடையில் அமைக்கப்பட்டிருந்த நடைபாதையிலும் வீட்டு வாயிலுக்கு வெளியேயும் பார்த்தாலே அவர்கள் யார் என்று அறிந்து கொள்ளும் வகையில் மொடமொடப்பான வெள்ளை வேஷ்டி மற்றும் சட்டை அணிந்த ஆண்கள் கூட்டம் சிறிய குழுக்களாக சிதறி அவர்களுக்குள் அமைதியான விவாதங்களில் மூழ்கியிருந்தனர். திடீரென்று கிரே வண்ண முழுக்கை சட்டை மற்றும் கருப்பு பேண்ட் அணிந்த ஒருவன் தன் பாலிஷிட்ட ஷூ கால்கள் தரையில் சப்தமிட, தள்ளுங்க தள்ளுங்க, அட கொஞ்சம் விலகுங்க சார் என்றபடி அந்த கூட்டத்தை விலக்கிக் கொண்டு வீட்டினுள் செல்ல அங்கே குழுமியிருந்த கூட்டம் அவசரமாக அவனுக்கு வழிவிட்டது. அவன் கரண், அந்த வீட்டு எஜமானனின் பிஏ. வீட்டினுள் இருந்த சோஃபாவில் அமர்ந்திருந்த சில வெள்ளை வேஷ்டி சட்டைகளையும் அவர்களுக்கு நடுநாயகமாக அமர்ந்து தன்னை கேள்வியாக ஒரு பார்வை பார்த்த சக்கரவர்த்தியையும் பார்த்தும் பார்க்காதது போல் நோட்டமிட்ட கரண் வீட்டின் ஹாலின் இருபுறமும் வளைந்து சென்ற ரெட் கார்பெட் விரிக்கப்பட்ட படிகள் ஒன்றில் தன் கை கடிகாரத்தை பார்த்தபடியே வேகமாக ஏறினான். என்னதான் அவசரம் இருந்த போதிலும் மாடிப்படிகளை கடந்து அறை வாயிலை அடைந்தவன் அந்த பிரம்மாண்ட தேக்கு மரக்கதவுக்கு வெளியே தன் நடையை சற்று நிறுத்தினான். தன் இரு விரல் கொண்டு தனது சட்டையை நீவிவிட்டு காலரின் பட்டையை பிடித்து மேலே உயர்த்தி ஆழ்ந்த மூச்சை இழுத்து விட்டவன் தன் ஆள்காட்டி விரலை மடக்கி கதவை மெதுவாக தட்டி, சார் என்ற தயக்கமான குரலுடன் மெதுவாக அழைத்தான் கரண். அறை உள்ளே இருந்து கம்பீரமாக எதிரொலிக்கும் அதிகாரக் குரல், எஸ் கமின் என்று பதிலளித்தது. அறை உள்ளே ஒரு மென்மையான அதே நேரம் உற்சாகம் அளிக்கும் வகையில் ஒரு ஆங்கில பாடல் மெலிதாக ஒலித்துக் கொண்டிருந்தது. அறையின் அமைதியான அதே நேரம் மகிழ்ச்சியான சூழ்நிலையை தொந்தரவு செய்யாதபடி கவனமாக கரண் கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்று மீண்டும் கதவை அடைத்தான். அந்த படுக்கையறை விசாலமானதாகவும் ஆடம்பரத்தை வெளிப்படுத்தும் வகையிலும் அந்த அறையில் இருப்பவனின் ரசனைக்கேற்ப அலங்கரிக்கப்பட்டதாகவும் இருந்தது.
ஏர் கண்டிஷனரின் குளுமையும் பால்கனியிலிருந்து வீசும் மென்மையான இரவு விளக்கின் ஒளியும் அந்த அறையை நிரப்பியது. என்னதான் அந்த படுக்கை அறை பார்ப்போரை பிரமிக்க வைத்தாலும் அவை அனைத்தையும் மிஞ்சும் வகையில் அந்த அறையில் ஆள் உயரத்திற்கு வடிவமைக்கப்பட்டிருந்த கண்ணாடியின் முன் நின்றிருந்த மனிதனின் கம்பீரமான உடலமைப்பு அந்த இடத்தில் அதிக ஆதிக்கம் செலுத்துவதாக தோன்றியது கரனுக்கு. வெறுமனே அவன் இடுப்பை சுற்றி ஒரு வெள்ளை துண்டு தளர்வாக கட்டப்பட்டிருந்தது. அப்போதுதான் ஷவர் எடுத்திருப்பான் போலும். தண்ணீரின் எஞ்சிய துளிகள் அவனது பரந்த தோள்களிலும் செதுக்கப்பட்ட மார்பிலும் உருண்டோடி கொண்டிருந்தது. தனது ஈரமான தலைமுடியை எந்த அவசரமுமின்றி மற்றொரு வெள்ளை துண்டால் துவட்டும் போது அவனது டாட்டூ வரையப்பட்ட நரம்போடிய கைபுஜங்கள் மற்றும் தசை கோலங்கள் அவன் வலிமையை எடுத்து காட்டியது. அவனது தோரணை சாதாரணமாக இருந்தாலும் தன் சுற்றுப்புறத்தை முழுமையாக கட்டுப்படுத்தும் ஒருவனின் அதிகார வெளிப்பாடு. தான் தனக்கு முன்னிருக்கும் ஒரு ஆண்மகனை வெறித்து பார்த்து கொண்டிருப்பதை உணர்ந்து விரைவாக கண்களை தாழ்த்தி தொண்டையை சுத்தம் செய்தான் கரண். பின், சார், ஹெல்த் மினிஸ்டர் சக்கரவர்த்தி உங்க கல்யாணத்தை பத்தி பேச வந்திருக்கார். அவர் ஒரு மணி நேரத்துக்கும் மேல காத்திருக்கார். அவர் மட்டும் இல்ல, கூட அவர் தொண்டர்களும் இருக்காங்க என்று கூறினான் கரண். அறையில் கேட்ட மெல்லிய பாடலை மீறி தன் குரல் தன் எஜமானனை எட்டும் வகையில். கண்ணாடியை கூர்ந்து பார்த்து தலையை துவட்டிக் கொண்டிருந்தவன் கண்கள் ஒரு நொடி அவனுக்கு வலப்புறம் இருந்த மேஜையில் அமைந்திருந்த கணினி திரையில் தெரிந்த வீடியோவை தொட்டு மீண்டது. ஆம், அவன் வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவின் வீடியோவை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் என்று சொல்லாமல் சொல்லியது அவன் கண்கள். தன் அலட்சியமான தொனியில் தென் என்றான். சார், அந்த டிரெக்டர் சக்தி திரும்ப திரும்ப கூப்பிட்டுட்டே இருக்கார், என்ன சொல்லட்டும் என்று அப்போது பிரபலமாக உள்ள ஒரு திரைப்பட இயக்குனர் பெயரை கூறினான் கரண். தான் துவட்டிக் கொண்டிருந்த டவலை அருகிலுள்ள நாற்காலியின் கைப்பிடியில் வீசியவன் என்று பதிலளித்தவாறே தன் பிரத்யோக பாடி ஸ்ப்ரேயை எடுத்து தன் உடலில் புகை எழும்ப அடித்துவிட்டு அந்த நாற்காலியில் இருந்த ஒரு மிருதுவான வெள்ளை டி-ஷர்ட்டை கையில் எடுத்து அணிய ஆரம்பித்தான். அந்த புது டிரெக்டர் என்ன ஆனார்? Is he ready என்றான் கரண் முகத்தை பார்த்து டி-ஷர்ட்டின் கையை தன் டாட்டூ வரைந்திருந்த ஆம்சுக்கு மேல் சரியாக நிறுத்தியபடி. ஆமா சார், அவரும் ரொம்ப ஆர்வமா தான் இருக்கார். இப்ப கூட நம்ம ஆபீஸ்ல தான் இருப்பார் போல. நீங்க ஓகே சொன்னா நாளைக்கே வேலையை ஆரம்பிச்சிடுவார் என்ற கரண் முகத்தில் புதிய டிரெக்டரை பற்றி தன் முதலாளி வினவியதில் இனம் புரியா நிம்மதி மின்னியது.
ம் என்றபடி தலையை மெல்ல அசைத்தவன் படிக்க முடியாத முகத்துடன், good, fix that new director என்றான். சரிங்க சார் என்ற கரண் பதிலில் அளப்பரியா புத்துணர்ச்சி வெளிப்படையாகவே தெரிந்தது. அன்று அவன் எதிர்பார்த்த முக்கியமான விஷயங்களில் ஒன்றை தீர்த்ததில் மகிழ்ச்சி அடைந்த கரண் முகம் புன்னகையுடன் பிரகாசித்தது. கரண் மெல்ல தயங்கி, சார் உங்களுக்கு இப்போ நைட் 10 மணிக்கு மேடம் கூட அப்பாயின்மெண்ட் இருக்கு. அது அது வந்து நீங்க ஃபோன் கால் அட்டன் பண்ணலன்னதும் மேடம் எனக்கு கால் பண்ணாங்க என்றான் கண்களை தாழ்த்தி. வெள்ளை வண்ண டிஷர்ட்டுக்கு பொருத்தமாக பேண்டை அணிந்து முடித்தவன் கூர்மையான கண்கள் கரண் புறம் முழுதாக திரும்பியது. அவன் பதில் கூறும் முன் அவன் மெத்தையில் இருந்த அலைபேசி மீண்டும் தன் இருப்பை உணர்த்தி உயிர்ப்புடன் ஒலித்தது. நடந்து சென்று அலைபேசியை கையில் எடுத்து அலைபேசி திரையை பார்த்தான். அலைபேசி திரையில் ஒளிர்ந்த சந்தனா என்ற பெயரை பார்த்து கொண்டே இருந்தானே ஒழிய அழைப்பை ஏற்கவில்லை அவன். அலைப்பொலி நின்று திரையில் 35 தவறவிட்ட அழைப்புகள் மற்றும் 50 வாட்ஸ்அப் மெசேஜ்கள் என்று காட்டியது. அலைபேசி திரையை திருப்பி கரணிடம் காண்பித்தான். ஒரு முறைக்கு மேல் அழைத்தாலே தன் பாஸ் அழைப்பை ஏற்க மாட்டார், மீண்டும் அழைக்கவும் மாட்டார். இதில் அவருக்கு மனைவியாக போகும் பெண்ணிடமிருந்து 35 முறையா என்று திகைத்தவனுக்கு எப்படி பதிலளிப்பது என்று தெரியவில்லை. அலைபேசியை கையில் பிடித்திருந்தவனின் முக வெளிப்பாடு நடுநிலையாக இருந்தது. எரிச்சலோடு ஆழமாக மூச்சை இழுத்து தொலைபேசியை மீண்டும் மெத்தை மேல் எறிந்தவன் தனது ஈரமான கூந்தலின் வழியாக ஒரு கையை ஓட்டியபடி கரணை பார்த்தான். எனிதிங் எல்ஸ் கரண் என்று கண்ணாடியில் தன் பிம்பத்தை பார்த்தவாறே எப்பொழுதும் போலவே அமைதியும் கட்டளையும் ததும்பும் தனது குரலில் கேட்கவும் கரண் தனது முகபாவனையை மாற்றி, வேற எதுவும் இல்லை சார், இப்போதைக்கு அவ்வளவுதான் என்றான். குட் என்றவன் கண்ணாடியை நோக்கி திரும்பினான். கரண் கூறிய எந்த விஷயத்திற்கும் அவன் பெரிதாக முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்பதும் இந்த விஷயம் அனைத்தும் அவனை பொறுத்தவரை தள்ளுபடி செய்யப்பட்டதாகவும் கருதப்பட்டது. கண்ணாடியை பார்த்தபடியே தன் வாட்சை எடுத்து கையில் கட்டியவனை பார்த்த கரண் அத்தோடு அறையை விட்டு வெளியேறினான். கரண் அறையை விட்டு வெளியேறியதும் அடுத்த 10 நிமிடத்தில் அறையை விட்டு வெளியே வந்தவன் அந்த அகலமான ரெட் கார்பெட் விரிக்கப்பட்ட படிகளில் இறங்கி வந்தபடியே வெள்ளை சட்டை மேல் அணிந்திருந்த தன் பிளேசரின் கைப்பட்டனை சரி செய்தவன் ஷூ கால்கள் சப்தமிட வளைந்து கீழ் இறங்கும் படிகளில் ஷூ கால்கள் தடதடக்க வேகமாக இறங்கி வந்தான். படிகளில் இறங்கி வந்தவன் கூர்மையான கண்கள் அந்த வெல்வெட் சோஃபாவில் சற்றே உடல் பெருத்த 60களின் இறுதியில் இருந்த சக்கரவர்த்தியின் பொறுமையில்லாத முகத்தை கீழ்கண்களால் பார்த்தது.
அவன் வருகை உணர்ந்து சக்கரவர்த்தியின் அருகே இருந்த அவன் கட்சி ஆட்கள் எதுவும் பேசாமல் வெளியே சென்றனர். அழுக்கப்படாத வெள்ளை வேஷ்டி மற்றும் சட்டை, கழுத்தில் பெரிய செயின், கை விரல்களில் பெரிய பெரிய மோதிரங்கள் அணிந்து, கண்களில் கோல்டு பிரேமிட்ட கண்ணாடி வழியே சக்கரவர்த்தி தன் மருமகனை கண்டதும் அத்தனை நேரம் இருந்த கடுப்பான முகத்தை இமைக்கும் நொடியில் ஆவலாக மாற்றி இருக்கையிலிருந்து எழுந்தார். சக்கரவர்த்தி அவனை நெருங்குவதற்குள் பாக்கெட்டில் கைகளை நுழைத்தபடி வேகமாக படிகளில் இறங்கி வந்தவன் அந்த பிரம்மாண்டமான லிவிங் ரூமில் இருந்த அந்த பெரிய சோஃபாவின் மத்தியில் கைகள் இரண்டையும் உயர்த்தி கால்களை குறுக்கிட்டு கம்பீரமாக அமர்ந்தான். வாங்கம்மா என்று சக்கரவர்த்தி எழுந்து வணக்கம் வைக்க, ஹா என்ற உருமும் குரலில் புருவம் சுருக்கி பார்த்தவனிடம், வாங்க தம்பி என்றார் மாப்பிள்ளையை பாதியில் கத்தரித்து. அவனை பொறுத்தவரை அவர் மகளை திருமணம் முடித்தால்தானே மாப்பிள்ளை, அதற்கு இன்னும் நாட்கள் இருக்கின்றனவே. அதிலும் தேவையின்றி யாரும் தன்னை அதிகப்படியாக நெருங்க அனுமதிப்பதில்லை அவன். சக்கரவர்த்தி தனது வேஷ்டியை சரி செய்தபடி இருக்கையில் அமர்ந்து சற்று முன்னோக்கி சாய்ந்தார். அவரது முகத்தில் வலுக்கட்டாயமான புன்னகை இருந்தது. ஆனால் அவரது கண்கள் அவர் பதட்டத்தை காண்பித்தன. தம்பி என்று தனது குரலில் பேச ஆரம்பித்தார் சக்கரவர்த்தி. கல்யாணத்துக்கு இன்னும் 10 நாள் தான் இருக்கு. பத்திரிகையெல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. கல்யாண வேலை அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு. அதுல எந்த குறையும் இருக்காது. ஆனா நம்ம சந்தனா என்றவரை கண்கள் உயர்த்தி கூர்மையாக பார்த்து வைத்தான். சந்தனா சொல்லுச்சு, டிரெக்டர் சக்தி உங்ககிட்ட கதை சொன்னாராமே, அவர்தான் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில நம்பர் 1ஆமே. அவர் இயக்கத்துல நடிக்கணும்னு ஒத்த கால்ல நிக்குது நம்ம சந்தனா என்றவர் தலையை சொரிந்து சிரித்தபடியே, கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க மனைவிக்கு நீங்களே பட வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போறீங்கதான், அது தெரியும் எனக்கு. இருந்தாலும் என் மக சந்தனா, உங்களுக்கு தெரியும் அவளை பத்தி. அவளுக்கு நடிப்புல உண்மையான ஆர்வம் இருக்கு. டாப் இயக்குனரோட படத்துல கதாநாயகி ஆகணும்னு அவளுக்கு நீண்ட நாள் கனவு. அவளுக்கு தேவையானதை செய்யத்தானே நாம என்றவர் அவன் கூர்மையான பார்வையில் சற்றே நிறுத்தி, நான் இருக்கேன், அவளுக்கு தேவையானதை செய்யத்தானே நான் இருக்கேன். அவளுக்கு இப்போதைக்கு தேவையானது அவ அடையாளத்தை உருவாக்கணும், இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில பிரபலமாகணும், அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கணும். அவருக்கு எதிரே அமர்ந்திருந்தவன் கால்களை சாதாரணமாக குறுக்கிட்டபடி அவர் பேச்சில் குறுக்கிடாமல் இலகுவாகவே கேட்டுக்கொண்டிருந்தான். அவனது வெளிப்பாடு அமைதியாக இருந்தது. ஆனால் படிக்க முடியாததாக இருந்தது. அவனது கை விரல்கள் சோஃபாவின் பிடியை லேசாக தட்டியது. சக்கரவர்த்தி தொடர்ந்தார். தன் மகள் சந்தனாவின் நடிப்பு லட்சியங்களை பற்றி பேசும்போது அவரது உற்சாகம் அதிகரித்தது.
உங்ககிட்ட இருக்க செல்வாக்க வச்சு இது நடக்கும்னு நான் உறுதியா நம்புறேன். டிரெக்டர் சக்தி என் மகளை வச்சு படம் பண்ணுனா அது அவ வாழ்க்கையவே மாத்திடும். ஒரு கணம் அவன் பதில் சொல்லவில்லை. தலையை சற்று திருப்பி தனக்கு அருகில் அமைதியாக நின்று கொண்டிருந்த கரனை சாதாரணமாக பார்த்தான். கரண், அந்த பையன் பேர் என்ன சொன்ன? அதான் அந்த புது டிரெக்டர் என்றான் இலகுவாகவே. கரண் சிறிது நேரம் தயங்கி விஸ்வா சார் என்று பதிலளித்தான். கரணிடம் பதிலை வாங்கி சக்கரவர்த்தியிடம் திரும்பியவன், விஸ்வா அவர்தான் அந்த படத்தை இயக்க போறார். நீங்க யாரோ சக்தின்னு சொல்றீங்க, யார் அது என்றவன் வேண்டுமென்றே தெரியாதது போல் தனது நாற்காலியில் நன்றாக சாய்ந்து அவர் முகத்தை கூர்மையாக பார்த்து வினவினான். தன் முன்னே அமர்ந்திருக்கும் பல வெற்றி படங்களின் தயாரிப்பாளனுக்கு சக்தியை தெரியவில்லை என்றால் எப்படி? யாராவது நம்புவார்களா? சந்தனாதான் ஹீரோயின்னு விஸ்வா முடிவு செஞ்சா அதை யாராலையும் மாத்த முடியாது மிஸ்டர் சக்கரவர்த்தி. ஆனா அவர் மாட்டார்னு நினைக்கிறேன் என்றான் சற்றே நக்கலாக புன்னகைத்து. அவன் பதிலில் நான் கண்டிப்பாக சந்தனாவை கதாநாயகியாக்க ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்ற பதில் ஒளிந்திருந்தது. சக்கரவர்த்திக்கு தெரியாதா? தனக்கு முன் அமர்ந்திருப்பவன் நினைத்தால் இன்று நடந்து கொண்டிருக்கும் ஆட்சியை கூட நாளையே கவிழ்த்து விடுவான் என்று. சந்தனா இந்த படத்தில் நடிப்பது இவன் மனம் வைத்தால் மட்டுமே சாத்தியம். இவன் பேச்சிலிருந்தே அது சாத்தியமில்லை என்பதை உணர்ந்து கொண்டவரால் இதற்கு மேல் இது பற்றி இவனிடம் பேசி பிரயோஜனமில்லை என்பதையும் நன்கு உணர்ந்து கொண்டார். சக்கரவர்த்தியின் புன்னகை மெல்ல தடுமாறியது. ஆனால் விரைவில் தன்னை சமநிலைக்கு கொண்டு வந்தார். அவன் கூற்றுக்கு உடன்படுவது போல் தலையசைத்தார். அதை விடுத்து அவருக்கு வேறு வழியும் இருக்கவில்லை. இந்த பிரச்சனையை இவனிடம் மேலும் வலியுறுத்துவது பயனற்றது என்பதை அவரால் உணர முடிந்தது. உண்மைதான் தம்பி, இது இயக்குனரோட கதை. அப்புறம் கதாநாயகியை தேர்ந்தெடுக்கிறது அவர் பார்வையை பொறுத்தது, கதையை பொறுத்தது. நம்மளால என்ன செய்ய முடியும் என்று அவனுக்கு சாதகமாக சில பதில்களை கூறி வலுக்கட்டாயமாக சிரித்து வைத்தார் சக்கரவர்த்தி. பின் சக்கரவர்த்தி தனது தொண்டையை சுத்தம் செய்து மீண்டும் முன்னோக்கி சாய்ந்தார். இந்த முறை தனது குரலை குறைத்து, தம்பி, இந்த ஆஸ்பத்திரி விஷயம் என்று தன் குரலை தாழ்த்தினார். அவன் எரிக்கும் பார்வை சக்கரவர்த்தியை நோக்கி திரும்பியது. இதற்கிடையில் வீட்டின் வெளியே நாய்கள் குரைக்கும் சப்தம் அவனை திசை திருப்ப தனக்கு அருகில் இருந்த கரனை பார்த்தான். தன் முதலாளியின் பார்வையை உணர்ந்து கொண்ட கரண், இதோ பார்த்துட்டு வந்துடுறேன் சார் என்று விட்டு வெளியே ஓடிச் சென்றவன் அடுத்த நொடி மீண்டும் உள்ளே ஓடி வந்தான்.
சார், கருப்பனும் கண்ணம்மாவும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க எனவும், இங்க கூட்டிட்டு வா என்றவன் மேலே சொல் என்பது போல் சக்கரவர்த்தியை பார்க்க, தம்பி, தேர்தல் நெருங்கிடுச்சு, ஆஸ்பத்திரி பிரச்சனை இப்போ வெளியே வந்தா அது என் பேரை சேதப்படுத்தும். மக்கள் அவங்கவங்க வாய்க்கு வந்தபடி பேசுவாங்க. எதிர்கட்சி இதுதான் சாக்குன்னு கதையை திசை திருப்புவாங்க. மேலும் விஷயங்கள் நம்ம கட்டுப்பாட்டை மீறி போகும்னு உங்களுக்கே தெரியும் என்று கூறியவர் அவர்கள் உண்மையிலேயே தனியாக இருப்பதை உறுதி செய்வதாக அறையை சுற்றி பார்த்து உறுதி செய்துவிட்டு, எக்ஸ்பைரியான மருந்தை தெரியாம கொடுத்துட்டாங்க போல தம்பி, அதனால 4-5 உயிர் அனாமத்தா போயிருச்சு. அவங்களுக்கு வேண்டிய காசை கொடுத்து அவங்க வாய என்று சக்கரவர்த்தி முடிக்கும் முன் அவன் வளர்க்கும் செல்ல பிராணிகளான டாபர்மேன் நாய் வகைகளுள் இரண்டு தன் எஜமானனை நோக்கி ஆவேசமாக ஓடி வந்தது. அதில் ஒன்று கருப்பன், மற்றொன்று கண்ணம்மா. கருப்பன் ஆண், கண்ணம்மா பெண். பளபளவென கருப்பு நிறத்தில் நல்ல உயரத்தில் இரண்டும் அவனை நோக்கி நாக்கை தொங்க போட்டபடி தன் கருத்த உடலுடன் அடிதடியாக அசைந்து வேகமாக ஓடி வந்தது. கரண் வரும் முன்னே இரண்டே ஓட்டத்தில் தன் எஜமானனின் காலை சுற்றி வந்து தன் அன்பை வெளிப்படுத்திய செல்ல பிராணிகளை அவன் இருக்கையில் அமர்ந்தபடி அதன் கழுத்தை தடவியும் அதன் முதுகை வருடி கொடுத்தும் தன் அன்பை அதன் பாஷையில் உணர்த்தினான். சக்கரவர்த்தி பேசுகையில் அவன் கவனம் கருப்பன் மற்றும் கண்ணம்மா மீது மட்டுமே இருந்தது. முகம் சிறு குழந்தைக்கு உணவூட்டுவதைப் போல் கனிந்திருந்தது. வேலைக்கார நபர் கொண்டு வந்த உணவை வாங்கி அவன் கைகளால் பவுலில் உள்ள இறைச்சியை நாய்களுக்கு முன்னால் வைத்தான். தன் எஜமானனின் கையில் அன்போடு கொடுத்த உணவை செல்ல பிராணிகள் ஆவலுடன் சாப்பிட்டனர். இரு பிராணிகளின் கூர்மையான கண்களும் அவ்வப்போது அவனை பார்த்தன, அவனிடமிருந்து வரும் சம்மதத்திற்காக. அங்கே அமர்ந்திருந்த சக்கரவர்த்திக்கு அந்த நாய்களின் உருவத்தைக் கண்டே பயம் பிடித்துக் கொண்டது. அதன் கூரிய பற்கள், அதை வைத்து அந்த இறைச்சியை உண்ணும் விதத்தை பார்த்தாலே, அப்பா கடிச்சா உடம்புல பாதி சதையை எடுத்துரும் போல என்று தனக்குள் நினைத்தவராக அமர்ந்திருந்தார். பின் நடப்புக்கு வந்தவராக, ஆ தம்பி, ஆஸ்பத்திரியை கொஞ்ச நாள் மூடுனா கூட ரொம்ப லாஸ் ஆகும் தம்பி. அதனால இறந்த ஆளுங்க வீட்டுக்கு ஏதோ 5ஓ 10ஓ இழப்பீடா கொடுத்து அவங்க வாயை அடைக்கணும். அதுக்கு நீங்க தான் உதவணும் என்ற சக்கரவர்த்தியின் பேச்சில் உணவை முடித்துவிட்டு தன் இருபுறமும் நாக்கை தொங்க போட்டபடி மூச்சிறைக்க அமர்ந்திருக்கும் போதே அவன் உயரத்தில் பாதியாக அமர்ந்திருந்த கருப்பன் மற்றும் கண்ணம்மாவின் கழுத்தை தடவியபடியே சக்கரவர்த்தியின் முகம் பார்க்காமல், நீங்க கொடுக்கிற இழப்பீடு போன உயிரை திரும்ப கொண்டு வராது மிஸ்டர் சக்கரவர்த்தி என்று அமைதியான குரலில் உரைத்தவன் இப்போது கண்களை மட்டும் உயர்த்தி சக்கரவர்த்தியை கோபத்துடன் பார்த்து, போன உயிரை பணத்தால சரி செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களா? தன் கூட பிறந்த இரத்த உறவையோ இல்ல உயிருக்குயிரான மனைவியையோ பெத்த பிள்ளைங்களையோ இழந்து துக்கத்துல இருக்கும் குடும்பத்தின் வலிய உங்க பணம் நீக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, உங்களோட அதிகப்படியான பணத்தாசையாலும் அலட்சியத்தாலும் இறந்த அவங்க அன்புக்குரியவங்களின் நினைவுகளை எந்த பணத்தாலும் ஈஸியா துடைக்கவும் முடியாது, ஈடு கட்டவும் முடியாது என்றவன் குரல் அழுத்தமாக வெளிவந்தது. அவன் கண்களில் தெரிந்த கனலில் சக்கரவர்த்தி எச்சிலை கூட்டி விழுங்கினார். கருப்பனும் கண்ணம்மாவும் தன் முதலாளியின் நடத்தையில் ஏற்படும் மாற்றத்தை உணர்ந்து சற்று நிமிர்ந்து எழுந்து அமர்ந்தனர். அவற்றின் கண்கள் அவனது ஒவ்வொரு அசைவையும் பின்தொடர்ந்தன. கருப்பன் மெல்ல குரல் எழுப்பினான். அதே நேரத்தில் கண்ணம்மா தனது தலையை அவனது காலில் இலகுவாக சாய்த்து கொண்டது. தன் செல்ல பிராணிகளின் செயலில் அவனின் உதடுகள் ஒரு மங்கலான புன்னகையில் சுருண்டன. அவனுக்கு நெருக்கமான விலங்குகளிடம் மட்டுமே யாரும் இதுவரை பார்த்திராத புன்னகையை மெல்ல சிந்தினான் அவன். கண்ணம்மாவின் தலையை மெதுவாக வருடியபடியே, என்னை எப்படி அமைதிப்படுத்துறதுன்னு உங்க ரெண்டு பேருக்கும் தெரியும் இல்லையா என்று மெல்ல முணுமுணுத்தான். அவனது குரலை கேட்டதும் கருப்பன் மெல்ல ஒலி எழுப்பினான். கண்ணம்மாவின் பெரிய வால் மகிழ்ச்சியுடன் தரையை தட்டியது. முன்னே அமர்ந்திருந்த சக்கரவர்த்தியோ, இவன் என்ன முன்ன இருக்க மனுஷனை விட்டுட்டு நாய் கூட பேசிட்டு இருக்கான் என்று தனக்குள் நினைத்தவர் அவன் செயலை பார்த்தபடி அமர்ந்திருந்தார். சக்கரவர்த்தியின் எண்ணத்தை புரிந்து கொண்டது போல் கருப்பனை நீவியபடியே, மிஸ்டர் சக்கரவர்த்தி, கூடவே இருந்து குழி பறிக்கிற மனுஷங்களை விட கருப்பனும் கண்ணம்மாவும் ரொம்பவே விசுவாசமானவங்க. மனுஷங்களை நம்புறதுக்கு இவங்களை நம்பலாம் என்றான் கருப்பன் முதுகை தடவியபடியே. இவங்களுக்கு என்னோட பேருக்கு பின்னால ஒளிஞ்சுக்க தேவையில்லை. என் பணம், பொருள், செல்வாக்கு இது எதுவும் தேவையில்லை. They don't need anything from me but my trust. அவங்களுக்கு என் நம்பிக்கையை தவிர வேறு எதுவுமே தேவையில்லை என்று சாதாரணமாக உரைத்தவன் தன் இருக்கையில் இருந்து எழுந்து தன் பாக்கெட்டில் கைகளை நுழைத்தபடி, உங்க பொண்ணுக்கும் எனக்கும் நடக்க போற இந்த கல்யாணத்தை காரணம் காட்டி உங்க இந்த தப்ப நான் மூடி மறைப்பேன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா மாட்டேன். சக்கரவர்த்தி மெல்ல எழுந்து நின்றார். அவருக்கு என்ன பதில் கூறுவது என்றே தெரியவில்லை. அவர் கண்கள் தன் எஜமானன் எழுந்ததும் தானும் உடன் எழுந்து தன்னை பார்த்தபடி நாக்கை தொங்க போட்டு மூச்சிறைக்க நின்றிருந்த கருப்பன் மற்றும் கண்ணம்மாவை பார்த்து எச்சில் கூட்டி விழுங்கியது. அழுத்தமாக வெளிவந்தது அவன் குரல்.
நான் ஒன்னும் உங்க வீட்டு வேலைக்காரன் இல்ல, நீங்க சொல்றதெல்லாம் கேட்டு ஆமா சாமி போடுறதுக்கு. உங்க பொண்ண காரணம் காட்டி நீங்க என்ன கட்டுப்படுத்தலாம்னோ இல்ல உங்க விருப்பப்படி என்ன வளைக்கலாம்னோ ஒரு நொடி கூட நினைக்க வேண்டாம் என்றவன் புருவம் சுருக்கி, கல்யாணத்துக்கும் இன்னும் 10 நாள் தானே இருக்கு. அதே மாதிரி உங்க இந்த பிரச்சனையை யாருக்கும் தப்பு செஞ்சவங்களை தவிர்த்து வேற யாருக்கும் எந்த பாதகமும் இல்லாம நீங்களே தீர்க்கவும் இன்னும் 10 நாள் மட்டும்தான் டைம் உங்களுக்கு. இல்லனா இந்த பிரச்சனைய எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு தெரியும் என்றவன் யாரும் யோசிக்கா வகையில் அட்டென்று இருக்கையை விட்டு எழுந்து தன் வலக்காலை தனக்கு முன்னிருந்த மேஜையில் தூக்கி அழுத்தி வைத்தவன் கால் முட்டியில் தன் டேட்டு வரைந்திருந்த தனது வலது முழங்கையை வைத்தான். அவனது இந்த தோற்றம் அந்த ஹை சீலிங்குடன் கூடிய அந்த பிரம்மாண்டமான வீட்டில் அவனை, அவன் அதிகாரத்தை, கம்பீரத்தை எடுத்துக்காட்டும் விதமாக தோரணையாக இருந்தது. தனக்கு முன் எழுந்து நின்றிருந்த சக்கரவர்த்தியை நோக்கி முன்னோக்கி மெல்ல குனிந்து அவன் ஏதோ மலை உச்சியில் இருப்பதைப் போலவும் சக்கரவர்த்தி அதன் அடிவாரத்தில் நிற்பதைப் போலவும் பாவித்து அவர் கண்களை ஆழ பார்த்தான். அவன் கண்களின் கூர்மையை இத்தனை அருகில் பார்த்த சக்கரவர்த்தி எச்சிலை அழுத்தமாக கூட்டி விழுங்கினார். அந்த ஏசி அறையிலும் அவர் நெற்றியில் வியர்வை துளிர்த்தது. Don't order me. நீங்க எனக்கு ஆர்டர் போடாதீங்க. உங்களோட இந்த ஆர்டரை என் வீட்டு நாய் கூட கேட்காது. உங்களுக்கு மருமகனாக போறதால நான் யாருங்கிறத மறந்து பேசாதீங்க மிஸ்டர் சக்கரவர்த்தி என்று கண்களை உருட்டி சுட்டு விரல் நீட்டி மிரட்டியவன், நான் யாருங்கிறது உங்களுக்கு என்னைக்கும் நினைவிருக்கணும். Adityan, Vikramadityan, and don't you forget it. என்கிட்ட எப்பவுமே கொஞ்சம் எப்பவுமே கொஞ்சம் தள்ளியே இருங்க, அதுதான் உங்களுக்கு எப்பவுமே நல்லது என்று தன் மீசையை மேலே உயர்த்தி விட்டவன் அந்த வீடே அதிர கர்ஜித்தான். அவன் அவனுடைய பெயரை கூறிய விதமே அந்த பெயரின் ஆளுமையை, அவன் உயரத்தை எடுத்துக்காட்டியது. விக்ரமின் வார்த்தைகளின் எடை சக்கரவர்த்தியின் இதயத்தை வேகமாக துடிக்க வைத்தது. தனக்கு முன்னிருப்பவன் அவர் முன்பு கையாண்ட அதே விக்ரம் அல்ல. இந்த விக்ரம் தன் கோரிக்கைகளை என்னவானாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொண்ட கண்ணியமான, தன்னால் முன்பு கட்டுப்படுத்தப்பட்ட மனிதனும் அல்ல. இவன், இந்த விக்ரமாதித்யன் மிகவும் ஆபத்தான ஒருவனாக தெரிந்தான் அவர் கண்களுக்கு. அந்த நேரத்தில் விக்ரமின் அருகில் இருந்த கருப்பன் தன் எஜமானனின் குரலை வைத்தே ஏதோ புரிந்து கொண்டது போல் வள் என்று சக்கரவர்த்தியை பார்த்து குரைக்க, அதில் திடுக்கிட்டு ஓரெட்டு பின்னே நகர்ந்தார் சக்கரவர்த்தி.
விக்ரமின் கால் இன்னும் மேஜையின் மீது அழுத்தமாக பதிந்திருந்தது. அவனது முழு உடலும் அவன் சக்தியை வெளிப்படுத்துவதாக. முகத்தில் ஏளனமான சிரிப்பு. விக்ரம் கூறிய செய்தி தெளிவாகவே இருந்தது. அதை ஏற்றுக்கொள்வதை தவிர சக்கரவர்த்திக்கு வேறு வழியும் இல்லை. சக்கரவர்த்தியின் பதிலை எதிர்பாராமல் அவரை தன் கூர் விழிகளால் துளைத்தபடியே மேஜையில் இருந்து காலை இறக்கி தன் கால்களை தரையில் அழுந்த ஊன்றினான் விக்ரமாதித்யன். இப்போது அமைச்சரிடமிருந்து தன் கண்களை விலக்கி வீட்டின் வாயிலை நோக்கி நடக்கத் துவங்கினான் அவன். அவன் செல்ல பிராணிகளான அவனது கருப்பன் மற்றும் கண்ணம்மா இருவரும் அவன் இருபுறமும் அவனுக்கு அரணாக அவனை நெருக்கமாக பின்தொடர்ந்தனர். முகத்தை பாறை போல் இறுக்கமாக வைத்திருந்தவன் பாக்கெட்டில் கைகளை நுழைத்தபடியே இலகுவாக நகர்ந்து தனது பாக்கெட்டில் இருந்த அலைபேசியை வெளியே எடுத்து நடந்து கொண்டே வேகமாக தட்டச்சு செய்ய துவங்கினான். அவனது இந்த செயல் சக்கரவர்த்திக்கு ஒன்றை மட்டும் தெளிவாக உணர்த்தியது. இந்த விஷயத்தில் தன் அடுத்த நகர்வை மேற்கொள்ள துவங்கிவிட்டான் விக்ரமாதித்யன் என்று. நடந்து கொண்டே சக்கரவர்த்தியை திரும்பியும் பாராமல், உங்களுக்கு 10 நாள் டைம், அதை புத்திசாலித்தனமா பயன்படுத்திக்கோங்க, இல்லனா அதுக்கான கான்சிக்வன்ஸை ஃபேஸ் பண்ண தயாரா இருங்க என்றவன் அங்கிருந்த யாரையும் பொருட்படுத்தாமல் வேட்டை நாய்கள் அருகில் நடந்து வர அழுத்தமான காலடிகளுடன் வாயிலை நோக்கி நடந்து வெளியே சென்றான். விக்ரமாதித்யன் என்பவன் அதிகாரம் மற்றும் தன் முழு ஆளுமையால் யாராலும் எளிதில் புரிந்து கொள்ள முடியாத ஒரு சிக்கலான கதாபாத்திரம். எங்கு சென்றாலும் அவனது இருப்பு காந்தமாக மற்றவரை ஈர்த்து அவன் மேல் மரியாதையையும் பயத்தையும் வரவழைக்கும். அவனது நடத்தை அமைதியாக இருந்தாலும் பார்ப்போரை அச்சுறுத்தும் வகையிலும் அவன் புத்திக்கூர்மை பிரமிக்க வைக்கும் வகையிலும் இருக்கும். ஒரு திரைப்பட தயாரிப்பாளராகவும் தொழிலதிபராகவும் ஆடம்பர ஹோட்டல்கள் மற்றும் ரிசார்ட்டுகளின் பரந்த சாம்ராஜ்யத்தின் உரிமையாளராகவும் விக்ரம் தனது சாம்ராஜ்யத்தின் ஒவ்வொரு படியையும் கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கினான் என்றே கூறலாம். அவனது ஒவ்வொரு நகர்வும் யாராலும் கணிக்க முடியாதபடியும் துல்லியமாகவும் இருக்கும். அதிகாரம், செல்வாக்கு மற்றும் தனக்குள் புதைந்து கிடக்கும் பல மர்மங்கள் ஆகியவற்றின் முழு உருவம் அவன். அரசியலில் தனது நேரடியான ஈடுபாட்டை தவிர்த்தாலும் அமைச்சர்கள், முதலமைச்சர்கள் மற்றும் பிரதமர்களும் கூட சில முக்கிய முடிவுகளை விக்ரமாதித்யனை கேட்காமல் எடுப்பதில்லை. தனது அமைதியான சீரான நடத்தை மற்றும் நடப்பதை முன்கூட்டியே சிந்திக்கும் திறன் இவை அனைத்தும் பார்ப்போருக்கு அவனை ஒரு சிறந்த அறிவாளியாக காண்பிக்கும்.
என்னதான் பணபலம், படைபலம், செல்வாக்கு என்று இருந்தபோதிலும் நேர்மை, விசுவாசம், மனசாட்சி என்ற தன் கொள்கைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவன். எப்பேற்பட்ட கொம்பனுக்கும் பலவீனம் என்ற ஒன்று இருக்கும் தானே. விக்ரமை பொறுத்தவரை பெண்கள்தான் அவனது பலவீனம். தினமும் இரவில் பெண்கள் இன்றி உறக்கம் வருவதில்லை. யாரையும் தன் வழிக்கு வர வற்புறுத்த மாட்டான். அவன் பணபலம் மற்றும் உடல் பலத்தை பார்த்து அவனிடம் தானாகவே திரும்ப திரும்ப வரும் பெண்கள்தான் ஏராளம். தன்னை சுற்றியுள்ள மனிதர்களை காட்டிலும் விலங்குகள் மீது அதிக நம்பிக்கை மற்றும் பிரியம் உண்டு. நேரடியாக வெளிவராமல் மறைமுகமாக இருந்து செயல்படும் விக்ரமின் நேர்மை மற்றும் மனிதாபிமானத்திற்காக பலர் அவனை மதிக்கின்றனர். மேலும் அவனது இந்த குணத்திற்காகவே தவறு செய்யும் சிலர் அவனை நெருங்க அஞ்சுகின்றனர். விக்ரமாதித்யன் என்பவன் தனக்கென ஒரு வழியை உருவாக்கி அதில் விரும்பி பயணிக்கும் ஒரு ஆபத்தான கதாபாத்திரம். அவனது திட்டங்கள் என்ன என்பதை யாராலும் கணிக்க முடியாது எனும்போது நம்மால் மட்டும் முடியுமா என்ன? பார்ப்போம் அடுத்தவன் ஆட்டம் என்ன என்பதை.